மன்னர தேவி ஒரு பக்கமாக இருக்கின்றார்கள்.
சரி.
பார்த்தால் இந்த ஆயாயி அவை இசக்கியமையானவள் அண்ணனை பார்த்து சொல்கின்றாள், நான் எவ்வளவு நாள் நாம செய்தது களவல்ல, இனிமே செய்ய போறதா நாமல் களவு.
ஆனவள் என்ன சொல்லுகின்றார்? என்ன? ஆமா. ஆ.
ஆமா, ஏன்னா இன்னைக்கு எப்படியாவது நம்ம களவு செய்ய போக வேண்டும்.
சரி.
தலையாரி மாறு கையில் அகப்பட்டனே
சரி,
ஆமா.
இந்த சோழவள நாட்டை விட்டு நம்ம நாளைக்கு இதை விட்டு வெளியில போகலாம்
ஆ.
பிறந்த பிறவி பலனை நாமல் அடைய வேண்டும் அண்ணா.
சரி.
என்பதை அறிந்த என் தாயாகி இசைக்கமையாகப்பட்டவை அண்ணனாகி நீலராஜனை அழைத்துக் கொண்டு
ஆனவள் அப்படி.
தொட்டிலை விட்டு மெதுவாக கீழே இறங்கி
சரி
ஆ.
குழந்தையாக இருந்தவர்கள் கோபுரம் போல வடிவெடுத்தார்கள்.
ஆமா.
குழந்தையாக இருந்தவர்கள் பூதம் போல் வடிவெடுத்து
அப்படி.
மெதுவாக ஆட்டு மாட்டு கடையில் வருகின்றார்கள்.
சரி.
ஆடு மாடுகளை அடித்துக் கொண்டு சாப்பிட்டார்கள்.
ஆ.
சாப்பிடக்கூடிய நேரத்தில் இந்த காவல் இருந்தார்களே தலையாரிமார்கள் இரண்டு பூதங்களை கண்ணிலே கண்டார்கள்.
ஆமா. சரி.
அண்ணா, பூத பூத பூதண்டாரு.
என்ன?
பூதம் இல்லடா, இது பூதத்துக்கு அண்ணனா இருக்கும்.
எப்படி
இது பூதம் இல்லை, இது ஊதுனரி.
சத்தம் போடாதடா,
அப்படியா?
ஏண்டா
பெரிய பூதமா இருக்கு.
ஆமா, கடிச்சிரும்டா. ஆ.
இந்த பூதத்தை பார்க்கும்போது இது எங்க இருந்து வந்தேன்னு தெரியல.
ஆமா.
இந்த பூதத்தை நம்ம சத்தம் போடாத நம்ம பிடிச்சி சாப்பிடுறோம்.
ஆமா.
அதனால இந்த பூதம் எங்க போகுதுன்னு நம்ம பின்னால போய் பார்க்கலாம்
சரி.
அப்படியா?
அப்படின்னு சொல்லி இந்த பூதத்துக்கு பின்னால வருகின்ற போது இந்த
சரி.
ஆ.
பூதமாக இருந்தவர்கள் அரண்மனை பக்கத்துல வந்து
சரி.
ஆமா.
குழந்தையாக வடிவத்தை மாற்றுகின்றார்கள்.
அப்படி.
என்ன பூதம் போல இருந்தவர்கள் குழந்தையாக வடிவெடுத்து அந்த அரண்மனைக்கு போறதை பார்த்தியாடா?
ஆ. ஆ. ஆமா.
அன்னைக்கு இந்த சோதரர் சொன்னாரே, இந்த குழந்தைகளை வைக்க கூடாது, கொன்று விடுங்கள் என்று.
ஆமா.
ஜோதினி சொன்ன பிரகாரம் இது வேற யாருமே இல்லை,
ஆமா
ஆ.
செம்பிய மகாராஜனுடைய பிள்ளைகள் இசக்கியம்மையும் நீலராஜனும்.
அண்ணா, இந்த வார்த்தையை நாம மன்னன்கிட்ட எப்படி என்ன சொல்வது?
ஆமா. வாயாலதான் சொல்லணும்.
வாயால சொல்லணும்.
ஆ.
குழந்தை பிறந்து 10 நாள் தான் ஆச்சு.
ஆமா.
10 நாள் ஆன குழந்தை ஆடு மாடுகள் அடித்து சாப்பிட்டுனா எந்த தாயும் தகப்பனும் நம்புவாங்களா?
நம்ப மாட்டாங்க.
ஏதோ தலை போறது உறுதி.
ஆமா.
ஆ.
நாளை சபை கூடட்டும் பார்ப்போம், நடப்பது போல் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி சபையில வந்து இவர்கள் கைகட்டி நிற்கும் போது இந்த செம்பிய மன்னனுடைய மனைவி திருத்தேவி இருக்கல்ல, ரெண்டு குழந்தைகளுக்கும் பால் கொடுத்து வெகு நேரம் ஆயிட்டு
ஆகட்டும். ஆ. அப்படி. ஆமா.
சரி, நேரம் ஆயிட்டு இல்லைன்னு
பிள்ளைங்களை பார்க்கணும்னு சொல்லி உடனே வர்றான்.
தாயானவள் ஓடோடி வருகின்றாள். அப்படி ஏந்தி எடுத்து முற்றமிட வருகின்ற போது குழந்தையின் வாயிலே இந்த இரத்த சோறு எல்லாம் கண்ணிலே கண்டாள்.
சரி, ஆட்டினுடைய சதை இருப்பதை கண்ணிலே கண்டு
ரத்தம் இருப்பதை கண்ணிலே கண்டாள்.
பல்லு முளைக்காத பிள்ளைங்க வாயில சதையும் ரத்தமா இருக்குதே.
ஆமா.
அப்ப அந்த ஜோதிடன் சொன்னது போல ஆடு மாடுகளை சாப்பிட்டது வேற யாரும் கிடையாது,
ஆமா.
ஆ.
நம்ம பிள்ளைங்க தான்.
ஆமா.
இந்த பிள்ளைங்களை மாணிக்க தொட்டில வச்சிருக்கோம்னு சொன்னா
சரி.
ஆ.
ஒரு நாள் ஆடு மாடு கிடைக்கலன்னா நம்மளையும் பிடிச்சி சாப்பிடுறோம்.
ஆமா.
இனி இந்த பிள்ளைகளை இந்த அரண்மனையில் வைக்க கூடாது
ஆமா.
சரி.
என்று உடனே செம்பிய மகாராஜனிடத்திலே வருகின்றாள் இந்த திருத்தேவியானவள்.
மன்னா, இதோ இந்த குழந்தையை வாங்கி வாருங்கள் மன்னா.
என்னம்மா
அப்படி.
பிள்ளை மேல வருது,
இல்ல பிள்ளைக்கு வாங்க பாருங்கன்னா.
பிள்ளைக்கு மேல ரத்த வாடையில இருக்கு.
இங்க பாருங்க மன்னா, பிள்ளை பாருங்க மன்னா.
நம்ம பிள்ளை தானே.
எம்மா, நம்ம பிள்ளை தானே, என்ன ஆச்சு?
ஆமா என்ன ஆச்சுதா? பிள்ளைங்க வாயை எட்டி பாருங்க.
ஐயோ, அவ்வளவு ரத்தமா வடியுது.
ஆமா, இங்க பாருங்க.
புள்ள முழிக்கிற மொழிய பாரு.
அதாவது அன்னைக்கு அந்த சோதரன் சொன்னார்ல, அந்த பிள்ளைய வைக்க கூடாது கொன்றுங்க நீ.
அம்மா.
ஆனா அன்னைக்கு அந்த ஜோதிடன் சொன்ன வார்த்தை தான் இன்றைக்கு நிலைத்திருக்கின்றது.
அம்மா.
ஆமாம்மா, எனக்கு பிள்ளையை பார்க்கும்போது எனக்கு அந்த டவுட் இருந்து,
இந்த பிள்ளையை பார்த்தா எனக்கு பயமாக இருக்கிறது மன்னா.
சரி. ஆ.
இனிமேல் இந்த ரெண்டு பிள்ளையும் நம்ம அரண்மனையில வைக்க கூடாது.
சரி.
அதே தலையாரிமார்களே, இந்த ரெண்டு பிள்ளைகளையும் நீங்க அக்கா என்ன குடும்ப கதை எனக்கு, இந்த ரெண்டு பிள்ளைகளையும் எடுத்துக்கொண்டு
என்ன?
ஆமா
அந்த முள்காட்டிலே கிடத்தி வாருங்கள்.
ஆ.
ஆமா, போயிட்டு வாங்கப்பா. போயிட்டு போறது தெரியல, திரும்பி பார்க்காம ஓடி வந்துடணும்.
ஆ.
திரும்பி பார்க்காம இருக்கிறதுல சரிதான், மீசியை முறுக்காம போகணும்.
ஆ.
நீலராஜனுக்கு மீச முறுக்கினா பிடிக்க பெற்றுவாப்பா பெற்றுவா.
ஆமா அப்படின்னு சொல்லி இரண்டு குழந்தைகளை எடுத்துக்கொண்டு அடுமல் காட்டிலே வருகின்றார்கள்.
அப்படி. ஆ. ஆமா.
அடுப்பது காட்டிலே வந்து நின்று இரண்டு குழந்தைகளை அவர்களை கிடத்திவிட்டு
சரி,
சரி.
திரும்பி பார்க்காமலே ஓடுகின்றார்கள்.
அன்று மட்டும் இந்த தலையாரிமார்கள் அந்த வேப்ப மரம் மூட்டில கிடத்திக்கிட்டு திரும்பி பார்த்திருப்பான்னு சொன்ன
ஆ.
சொன்னால்
என் தாயாகி கொட்டை நூற்றாய் இசைக்குமே இருக்கா இல்ல,
அவ
ஆமா.
அந்த இசக்கி அம்மனுக்கு முதல் பலி அவனா இருந்திருப்பான்.
ஆமா.
அதை திரும்பி பார்க்காமல் வருகின்ற போது அந்த வேப்ப மரத்தில் இருந்த இசக்கி அம்மை நீலராஜனை
ஆ.
எப்படி வாழ்ந்து வருகிறது தெரியுமா?
எப்படி எப்படிமா
படுக்கி பலி கொல்ல வந்தே
கொல்ல வந்தே,
பாவையரோ நீலனுமா
படி கொல்ல வந்தே,
கொல்ல வந்தே முகத்திரண்டி
சரி
முட்டகத்தில் வாழ்ந்திருந்தார் ஆவினமோ ஈரனோடு
நீலனோடி
ஆயிலையோ வனமலே.
அம்மை.
தருள்.